ஆனால் தொல்லாதரணம் துள்ளும் தான் அந்த கஷ்டத்துலையும் நான் ரெண்டு விட பார்த்தேன் படத்தை அவ்வளோ ஒரு ஒரு ஸ்க்ரீன் பில்லு சென்டிமெண்ட்டு சாங்ஸு அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸு ஒரு படத்துக்கு எப்படி திரைக்கதை இருக்குங்கிறதுக்கு உதாரணமான படம் தான் துள்ளாதனம் துள்ளும் எல்லாருக்கும் வணக்கம் எயில் சாரோட துல்லாதனம் துள்ளும் படம் ஒழுங்காக இப்போ இருபத்தஞ்சி வருஷம் அவர் வந்து சொன்னார் இருபத்தஞ்சாவது வருஷம்ட்டு சாக்காய் போச்சு இவ்வளோ சீக்கிரம் வருஷம் ஓடி போச்சான்ட்டு அப்போ என் கணக்கு பார்த்தீங்க திருப்பாச்சு நமக்கு சீக்கிரம் வந்துடுமோ அப்படின்ட்டு பாயமாக இருக்கு வருஷங்களுருந்து இவ்வளோ சீக்கிரம் இருபத்தி வருஷங்கிறது டாக்டர் வயசான காட்டிடுமில்ல ஆனால் எல்இசாரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே இளமையான அளவு அப்போ எப்படி பார்த்தோமோ அதே மாதிரி இளமையோடு இருக்காரு துல்லாவன்துல்லும் படம் பட ஆகும்போது அப்புறம் நான் உதவி இயக்குனர் உதவி இயக்குனர் இருக்கும்போது தெரியும் போராளதே அவ்வளோ கஷ்டப்படும் ஒரு படம் பார்க்குறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தேர்ட்டில் போய்ட்டு டிக்கெட் எடுத்து அதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படி கஷ்டப்பட்டு ஒரு படத்தை ஒரு ஒருவரை பார்க்குறதே பெரிய விஷயமாக இருக்கும் ஆனால் துள்ளாவணம் துல்லும் தான் அந்த கஷ்டத்துலேயும் நான் ரெண்டு விட பார்த்தேன் படத்தை அவ்வளோ ஒரு ஒரு ஸ்கிரீன் பிள்ளைய சென்டிமெண்ட்டு சாங்ஸு அந்த லாஸ்ட் கிளைமேக்ஸு ஒரு படத்துக்கு எப்படி திரைக்கதை இருக்குங்கிறதுக்கு உதாரணமான படம்தான் மனம் துள்ளும் அப்புறம் தீபாவளி படம் எல்லாம் பார்த்து எப்படி டக்குனு காமெடிக்கு மாறினார் ஷாக்காக ஒரு சீரியஸாக ஒரு சென்டிமெண்ட்டாக பண்ண ஒரு இயக்குனர் டோட்டலாக அப்படியே ஃபுல் ஃபுல் காமெடி சில காமெடி படம் எடுப்பாங்க நம்மளுக்கு சிரிப்பு வராது ஆனால் இவர் படம் தான் காமெடி படம் எல்லா சீனும் சிரிக்கிற மாதிரி இருக்கும் அது இந்த வேலைன்னு வந்துவிட்டால் வெள்ளைக்காரன் படத்துலலாம் காலையில் ஆறு மணி கோழி கொக்கர் கோன் கூவிச்சு அதை கேட்டாலே போதும் அந்த சீனை பார்த்தாலே நம்மளுக்கு எவ்வளோ நமக்குள்ள ஒரு துக்காக இருந்தாலும் துயரம் இருந்தாலும் அந்த சீனை பார்த்தாலே டோட்டலாக ஓடிப்போம் இடப்பதே இயக்குனரில் காமெடி படம் பண்ணி மக்களை சிரிக்க வைக்கிறது மிகப்பெரிய கலை அதான் மிகப்பெரிய திறமை வேணும் அளவு வச்சிடலாம் அது மாதிரி நம்ம பயமுறுத்திடலாம் ஆனால் மனுஷனை சிரிக்க வைக்கிறது இருக்க அதுதான் பெரிய விஷயம் அதில் எழில் சார் வந்து அதில் இந்த காமெடி காமெடி கிங்குன்னு சொல்லுவாங்க அவரை அதில் இருக்காரு அவருடைய வாழ்த்துக்கள் இன்னொன்று இப்போ கே சார் சொன்னார் சூப்பர் குட் எனக்கு அதுதான் தாய் வீடு தான் நாங்கள் திருப்பாச்சி அங்கேருந்து நம்ம படம் பண்ணது அதே தாய் வீட்டிலேருந்து தான் எல்இ சார் வந்திருக்கார் அதனால் ஏதோ ஒரு வகையில் அவரோட என்ன டால் ஆகிட்டு வந்துகிட்டே இருக்கேன் அதே மாதிரி இயக்குனர் சங்கத்துலேயும் சரி எனக்கு முன்னாடி அவர் தான் பொருளாளராக இருந்தார் என்ன ஒரு நம்பிக்கை நமக்கு கேப்லருந்து கோச்சில் முன்னாள் பொருளாளர் இன்றைக்கி பிஸியாக இருக்கார் அதே வழியே நாளைக்கு நம்மளும் பிஸியாக இருக்கிற ஒரு நம்பிக்கை அதை இந்த மேடம் கொடுத்துருக்கு எல்லி சார் தொடர்ந்து இந்த மாதிரி வெற்றிப்படனை கொடுத்து மக்களை மதிக்கணும் அடுத்து தொள்ளாயிரத்துள்ளும் ரிலீஸ் ஆகி ஐம்பதாவது வருடத்துலையும் அவர் இந்த மாதிரி பிஸியாக இருக்கணும் வாழ்த்துக்கள் நன்றி சார்